விழுப்புரம் மகாராஜபுரம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் கிழக்கு பாண்டி ரோடு மகாராஜபுரம் ஹவுசிங் போர்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் ஏழாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவம் நடைபெற்றது. கடந்த ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்கிய உற்சவம் தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு கணபதி பூஜையும் இரவு ஏழு மணிக்கு அம்மன் குரத்தி அலங்காரத்தில் அருள் பாலித்தார். தொடர்ந்து எட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அம்மன் ஸ்ரீ அங்காளம்மன், பாவாடைராயன், குரவன், குரத்தி, காளி, வீரன், காட்டேரி, வெள்ளாளக்கண்டன், பெரியாயி உள்ளிட்ட வேடங்கள் அணிந்து அம்மன் வீதி உலா பாண்டி ரோடு, ரெட்டியார் மில் பேருந்து நிறுத்தம், மகாராஜபுரம் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்றது. முன்னதாக மதியம் ஒரு மணிக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்று மணி அளவில் மகாராஜபுரம் பகுதியில் அமைந்துள்ள மயானத்தில் மயான கொள்ளை நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிறுவனர் சிவராமன், அடிகளார் ஐயப்பன் மஞ்சுளா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இதில் மகாராஜபுரம் பகுதி பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.